யாழ்ப்பாணம் மட்டுவில் மேற்கு பூநகரியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thillaivanam Ariyaratnam அவர்கள் 3/2/2025 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராமலிங்கம் தங்கம்மா தம்பதிகளின் மருமகளும், காலம் சென்ற ராமலிங்கம் அரியரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற செல்லம்மா வள்ளியம்மை ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயலட்சுமி, வரதலட்சுமி, வசந்தகுமார், காலம் சென்ற விஜயகுமார், விவேகானந்தலட்சுமி, விவேகானந்தகுமார், லதா ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற மனோகரன், கனகராசா, கோமேஸ்வரி, தயாபரன், சசிமாலா, ஆனந்தராஜா ஆகியோரின் அன்பு மாமியும், சதீசன், யசோதினி, சயந்தன், அஜந்தா, ருஷாந்தன், ஷர்மிளா, காலம் சென்ற டினோஜன், கவிவேணன், சோபன், சிந்துஜன், கஜீவன், கஜிந்தா, சிவதுர்கா, தயாளினி, கௌசிதரன், ரஜிதா, பிரியந்தன், வித்யா, சுலக்ஷிகா, நிவேதா, கஜிந்தன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரிஷான், கனுஷ்கா, அஸ்விதா, ஆருஸ், ரித்தீஸ், ஆதியா, தனிஷ்யா, பிரஷானி, டினோஷா, டினோஷ், ஹைசா, ஹாஸ்விகா, அஸ்விகா, ஜிலோஸ், டிதுஸ், இஷாரா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.